வணக்கம். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் பனியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் குகனே அருள்க. முருகப்பெருமானே, இந்த உலகில் தோன்றிய எல்லா முனிவர்களும் ஞானிகளும் அருளாளர்களும் இந்த உலகம் உய்வதற்காக இறைவனை நினைந்து உணர்ந்து பாடியிருக்கிறார்கள். முருகப்பெருமானை பற்றி பல பெருமக்கள் பாடியிருக்கிறார்கள். குறிஞ்சி நில தலைவனான குமரவேலை பற்றி சங்க இலக்கியங்கள் கூறுகிறது. அதில் நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்றுப்படை ஆகச்சிறந்த படைப்பு. அதற்கு பிறகு அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழ் இந்த உலகத்து மக்களுக்கெல்லாம் கிடைத்த பொக்கிஷம். ஒரு மனிதன் தன்னுடைய தவறை உணர்ந்து வருந்தி திருந்தி இறைவனிடம் வேண்டினால் இறைவன் அருள் புரிவான் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் அருணகிரிநாதருடைய வாழ்க்கை. அருணை நிறைந்த சிவனே அருளை வழங்கு சிவனே, அருணை நிறைந்த சிவனே அருளை வழங்கு சிவனே, ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர சாம்ப சிவா, ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா. அந்த அருணாச்சலேஸ்வரர் வீற்றிருக்கக்கூடிய திருவண்ணாமலையில் அருணகிரிநாதர் பிறந்தார் என்று சொல்லப்படுகிறது. படிப்பை அவர் சரிவர கற்றாரா என்று தெரியவில்லை. ஆனால் தவறான நண்பர்களுடன் கொண்ட நட்பு, விலைமாதர்களுடன் கூடிய வாழ்க்கை, பெண்களுடன் கொண்ட மோகம், இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து நோய்வாய்ப்பட்டதுதான் மிச்சம். இதை ஏன் சொல்றேன்னா, அவருடைய வாழ்க்கையை பற்றி அவருடைய பாடல்களில் அவரே சொல்லி இருக்கக்கூடிய வார்த்தைகள் உண்டு. மிகச்சிறந்த மகான் அல்லவா? தன்னை பற்றிய தவறான ஒன்றை இப்படி எல்லோரும் பின்பற்றக்கூடாது என்று ஒரு மனிதர் சொல்லுகிறார் என்றால் அவர் மனிதன், மனிதன் அல்ல, மகான். அருணகிரிநாதர் ஒரு தவறான நெறிகட்ட முறையற்ற வாழ்க்கையை வாழ்ந்த காரணத்தினால் அவருக்கு நோய் வந்துவிட்டது. எனையடைந்த குட்டம் வினை மிகுந்த பித்தம் எரிவழங்கு வெப்பு வலிவேசாது இகழி நின்று அலைக்கும் முயலகன் குலைப்போடு இருமலென்று உரைக்கும் இவையோடே. பெண்கள், மக்கள், வீடுகள் இவர்களையெல்லாம் நினைத்து கொண்டு, வீடுகள் பெண்டீர் மக்கள் தம்மை நினைத்து கொண்டு சுத்த மதிமயங்கி விட்டு மடியாதே, மருவியின்றணைக்கும் மரகதம் சிறக்க மயிலில் வந்து எனக்கு நீ முக்தி தர வேணும்.
அருணகிரிநாதர் சொல்றாரு, எனக்கு குஷ்ட நோய், அதற்கு ஈடான அதைவிட மேலான பித்த நோயால் நான் பாதிக்கப்பட்டுள்ளேன் முருகா. என் உடம்பு முழுவதும் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளது. நான் வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு வலி இருக்கிறது. நான் மிகவும் துயருறும் வகையில் முயலகன் என்று சொல்லக்கூடிய வலிப்பு நோயும் நடுக்க நோயும் இருக்கிறது. இவையெல்லாம் போதாது என்று இருமல் நோயுடன் நான் போராடுகிறேன். வீடுகள், பெண்கள், மக்கள் இவர்களையெல்லாம் நினைத்து கொண்டு என்னுடைய நல்லறிவு கெட்டு மட்டும் நான் இறக்கக்கூடாது. பச்சை மயில் வாகனத்தில் வந்து எனக்கு நீ முக்தி தர வேணும் முருகா அப்படின்னு நினைத்து கொண்டே திருவண்ணாமலையில் உள்ள மலையின் மீது ஏறுகிறார். ஏறி தற்கொலை செய்து கொள்வதற்காக கீழே குதிக்கும் போது நம் பெருமான் முருகன் அவரை இரு கைகளாலும் ஏந்தி அவரை குணப்படுத்துகிறார். ஒருவேளை அவரை குணப்படுத்தாமல் இருந்திருந்தால் திருப்புகழ் என்ற அமுதம் நமக்கு கிடைத்திருக்குமா? முருகப்பெருமானை வாயார பாடி மனமாற உருகும் வாய்ப்பை அருணகிரிநாதர் கொடுத்திருக்கிறார் அல்லவா? முருகனை பாடும் புண்ணியமெல்லாம் அருணகிரிநாதரையே சாரும். குணப்படுத்திய முருகப்பெருமான் அருணகிரிநாதரை பார்த்து சொல்லுகிறார், அருணகிரி, இந்த உலகம் உய்வதற்காக திருப்புகழ் பாடு. அருணகிரிநாதர் சொல்லுகிறார், எப்படியப்பா பாடுவேன், எனக்கு என்ன தெரியும் உன்னை பற்றி பாடுவதற்கு? உடனே முருகப்பெருமான் அருணகிரிநாதருடைய நாவிலே ஓம் என்ற மந்திரத்தை எழுதுகிறார். எப்படி ஆரம்பிப்பார் அருணகிரிநாதர்? முதலும் நீ முடிவும் நீ. மூ என்ற முதல் எழுத்தை முதலாக தருகிறார் அருணகிரிநாதருக்கு. அருணகிரிநாதர் பாடுகிறார். ஆஹா, அந்த வரிகள் எல்லாம் வல்லினம் மெல்லினம் இடையினம் என்று ஓசைகள் விளங்க சந்தம் கொஞ்ச நெஞ்சையல்லும் திருப்புகழை பாடுகிறார் அல்லவா? பாடுகிறார் பாருங்கள். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்திக்கொரு வித்துக்குருபர என ஓதும் முக்கட்பர மற்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து மூ வர்க்கத் தமரரும் அடிவேன பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்துகிரியில் இரவாக பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித் தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பயிரவி திக்கொட்க நடிக்க கழுகோடு கழுதாட திக்குப்பறி அட்டப்பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரிக்கு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப்புதை புக்குப்பிடி என முதுகுகை கொற்புற்றர நற்பற்ற உணரை வெட்டிப்பலி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப்பரவள பெருமாளே.
இந்த பாடல் வரிகளை நினைச்சு பாருங்களேன், புரியணும் இல்லையா நமக்கு? இப்பதான் ஆங்கிலம் அதிகமாக பேசுகிறார்கள். ஆங்கில வார்த்தைகளை தெரிந்து கொள்வதை விட தமிழ் வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரிந்து கொள்வதில் யாருமே ஆர்வம் காட்டுவதில்லை. வாழ்க்கையோட பொருள் புரியணும். அதுபோன்று புலவர்கள் இயற்றிய செய்யுளுக்கு பொருள் தெரியணும். அந்த முத்தை திரு பத்தி திருநகை அந்த வார்த்தைகளுக்கு விளக்கம் சொல்கிறார் பாருங்க. வெண்முகத்தை நிகர்த்த, ஆஹா, முருகன்னாலே அழகுதானே, அழகான பல்வரிசையும் அழகான புன்னகையும் உடைய சக்திவேல் எனும் வெல்லும் ஆயுதத்தை கையில் ஏந்திய சரவண கடவுளே, சொர்க்க வீட்டுக்கு ஒரு ஒப்பற்ற விதையாக இருக்கக்கூடிய ஞான குருவாகிய சிவபெருமானுக்கும் தேவர்களுக்கும் அவற்றிற்கெல்லாம் ஆதாரத்திற்கு முழுமையாக இருக்கக்கூடிய ஓம் என்ற மந்திரத்தை சிவபெருமானது திருச்செவியிலே உபதேசித்தவரே, மும்மூர்த்திகளில் எஞ்சியவர்களான திருமாலும் பிரம்மனும் ஆகிய இருவரும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அடிபணிய நின்றவனே. ராவணனுக்கு பத்து தலை. ராவணனுடைய பத்து தலைகளையும் சிதறுமாறு அம்பை விடுத்தவனும் பாற்கடலை கடைவதற்காக ஒப்பற்ற மந்திர மலையை கொண்டு பயன்படுத்தியவனே. ஒரு பகற்பொழுதை தன்னுடைய வட்டமான சக்கராயுதத்தால் இரவாக்கிய திருமால் அடுத்த வரியில சொல்கிறார் பாருங்க, அர்ஜுனனுக்கே தேர்ப்பாகனாக இருந்து தேரோட்டிய நீலமேக வண்ணனாகிய திருமால் அவருடைய பாராட்டை பெற்ற பரம்பொருளே எனக்கு அருள்வது எப்போது அப்படின்னு கேட்டுட்டு அடுத்த வரியில சொல்றாரு, தித்தித்தைய ஒத்த பரிபுர. அந்த தித்தித்தைய ஒத்த பரிபுர என்ற ஓசைக்கு தகுந்தார் போன்று ஒத்த சிலம்புகள் அணிந்து பாதத்தை வைத்திருக்கக்கூடிய காளி தேவி அவள் திசைகளிலெல்லாம் சுழன்று தாண்டவம் ஆடுகிறாளாம். அப்போது பேய்களும் கழுகுகளும் ஒன்றிணைந்து நடனமாடுகிறது. எட்டு திக்குகளும் இருக்கக்கூடிய அஷ்ட பைரவர்கள் தொக்கு தொகு தொக்கு தொகு என்று தாளத்தை கூற, பறை முழக்கங்கள் அந்த தாளத்திற்கு ஏற்றவாறு முழங்க, குத்தி புதை புகுந்து பிடி என்று கிழக்கோட்டான்கள் எல்லோரும் சேர்ந்து வட்டமாக மேலே எழுந்து வர, சிநேக எண்ணங்களை தவிர்த்து விரோத மனப்பான்மையை வளர்த்து கொண்டிருக்கிறார்களே அசுரர்கள். இந்த அசுரர்களையெல்லாம் கொன்று அவர்களின் குலமாலையாக இருக்கக்கூடிய கிரௌஞ்சகிரி மலையை தூள் தூளாக ஆக்கியவன் நீதானே. அப்படி தர்ம மார்க்கத்திற்கு பொருந்தக்கூடிய போரை செய்யக்கூடிய எங்கள் தலைவனே, எல்லோருக்கும் நீதானப்பா அருளாளனாக இருக்கிறாய். என்னுடைய வாழ்க்கையை நேர்த்தியாக அமைத்த நீதானப்பா எனக்கு என்றென்றும் தலைவன் என்று அருணகிரிநாதர் முருகனை பார்த்து பாடுகிறார் என்றால், எஞ்ஞான்றும் முருகனை நாம் போற்றினால் நமக்கு அருள் புரிவான் என்பது உண்மைதானே. நன்றி, வணக்கம்.
சக்தி.